இருபது வீதம் சிறப்பு தள்ளுபடியின் தனிஷ்க் நிறுவனத்தின் வைர நகைகள் கண்காட்சிகள் மற்றும் விற்பனை தொடக்கம். கோவை ரேஸ் கோர்ஸில் உள்ள ஐடிசி நட்சத்திர விடுதியில் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை தனிஷ்க் நிறுவனத்தின் வைர நகைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட வைர நகைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக வைரத்தோடு, வைர மோதிரம், வைர நெக்லஸ் போன்ற வைரத்தினால் தயாரிக்கப்பட்ட நகைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. வைர நகை ஆர்வலர்களுக்கு ஒப்பிட முடியாத தனித்துவமான உயர்தர வைரங்களை தனிஷ்க் நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளனர். மேலும் இரண்டு லட்சம் முதல் ஒரு கோடி வரை வைர நகைகள் விற்பனைக்காக வைத்துள்ளனர். மேலும் இங்கு வாங்கப்படும் வைர நகைகளுக்கு இருபது வீதம் சிறப்பு தள்ளுபடி வழங்குகின்றனர். பொதுமக்கள் ஆர்வமுடன் வந்து வைர நகைகளை வாங்கி செல்கின்றனர்.
மேடம் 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 ஒரே செகண்ட், ஒரே செகண்ட்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல அருமையான நாள். ஏன்னா நம்ம டாடா குழுமத்தை சேர்ந்த தனிஷ்க் ஜுவல்லரி பிராண்டானது அவங்களோட டைமண்ட் வெட்டிங் ஜுவல்லரி எக்ஸ்போ வந்து ஒன்று பண்ணியிருக்கோம். நம்ம ஐடிசி ஹோட்டல், ரேஸ் கோர்ஸில் இருக்கிற ஐடிசி ஹோட்டலில் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து கம்ப்ளீட்லி வெட்டிங்க்கு தேவையான டைமண்ட் ஜுவல்லரி வந்து இங்கே வந்து எக்ஸிபிஷன் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நிறைய சிறப்பு அம்சங்கள் வந்து இங்கே இருக்குது. ஏன்னா வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு டூ லேக்ஸ்லேருந்து so one crore one point five crore வரைக்கும் ரேஞ்சஸ் வந்து ஜுவல்லரி வந்து இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட் செட் இங்கே வந்து ட டைமண்ட் செட் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ அதில் வந்து நெக்லஸ், ஹாரம், இயரிங்ஸ், பேங்கிள்ஸ், வேஸ்ட் பெல்ட்டு இது எல்லாமே கம்பைன் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு பெரிய எக்ஸ்போ பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து பண்ணுறோம் கோயம்புத்தூரில். இது மாதிரி வந்து வெளியே வந்து ஷோரூம் விட்டு, ஸோ that அந்த ஒரே இடத்துல எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து இங்கே வந்து கிடைக்கிற மாதிரி இந்த டைம் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ தாராளமாக கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட தேவைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா வெட்டிங் அண்ட் வெட்டிங் இல்லாமல் அக்கேஷனுக்கு தேவையான ஜுவல்லரியுமே இங்கே வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸுக்கு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட ஓல்டு கோல்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பெஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ இங்கே வந்து கிடைக்குது. ஸோ அவங்க எந்த கடையில் ஜுவல்லரி வாங்கியிருந்தாலும் சரி, இங்கே வந்து பெஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வந்து அவைல் பண்ணிக்கலாம். அது கூட கஸ்டமர்ஸ்க்கு வந்து இந்த டைமண்ட் ஜுவல்லரியோட டோட்டல் வேல்யூவில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து அவங்க வந்து அவைல் பண்ணிக்கலாம். ஸோ தனிஷ்கை பொறுத்தளவுக்கு இங்கே கோயம்புத்தூரில் நாலு ஷோரூம் இருக்குது. ஸோ Tamilnadu ஃபுல்லாக அறுபதுக்கும் மேற்பட்ட ஷோரூமும் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் எக்ஸிபிஷன் வந்து இந்த கோயம்புத்தூர் ரீஜியனை கவர் பண்ணி நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், கோபிச்செட்டிப்பாளையம், பொள்ளாச்சி, தென் சேலம், கரூர், இது மாதிரி டவுன்ஸும் வந்து கவர் பண்ணுற அளவுக்கு வந்து பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஜுவல்லரி பிடிச்சிருக்கும். ஸோ இதிலிருந்து பெஸ்ட்டு உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ நாள் இந்த எக்ஸிபிஷன் நடக்க போகுது?
சார், இந்த எக்ஸிபிஷன் வந்து இன்றைக்கி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ சனிக்கிழமை இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், இந்த மூணு நாள் மண்டே வரைக்கும். ஸோ பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த மூணு நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸிபிஷன் வந்து நடக்குது.
ஸ்பெசிஃபிக்கான என்ன டைமண்ட்ஸ் இருக்கு?
சார், இங்கே வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து விவிஎஸ் ஒன் கிளாரிட்டியில் டைமண்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கிளாரிட்டியில் வேணாலும் நம்மளால் ஆர்டர் பண்ணியும் தர முடியும். ஸ்பெசிஃபிக்காக இங்கே இருக்கிற ஜுவல்லரி போக ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது கிளாரிட்டியில் ஆர் கலரில் ஆர் டிசைனே வந்து மாடிஃபை பண்ணணுன்னா கூட நம்ம வந்து பண்ணி வாங்கிக்கலாம். கம்ப்ளீட் டைமண்ட் ஜுவல்லரி நம்மகிட்ட இப்போ இங்கே இருக்குது.
நானும் நான் டாக்டர் ஆதித்யன் குஹன், இவங்க ச என் பார்ட்னர் சங்கீதா பீட்டர், இவங்க ரெண்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஹோஸ்ட் பண்ணுறோம் இதை. ஸோ இதில் எல்லா டைப் ஆஃப் ரொம்ப ஹை குவாலிட்டி டைமண்ட்ஸ். இப்போது டைமண்டில் வந்து சில குவாலிட்டி கிரேடிங் இருக்குது. ஸோ தனிஷ்க் டாடா ப்ராடக்ட்னால அவங்க வந்து best quality diamonds, best cut அந்த மாதிரி செலக்ட் பண்ணி இங்கே ஹோஸ்ட் பண்ணுறாங்க. இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போ டைமண்ட்ஸ்க்கு வந்து வேறு எங்கேயுமே வந்து பைபேக் கிடையாது. இவங்ககிட்ட வந்து இவங்ககிட்ட வாங்குற டைமண்ட் ஜுவல்லரி இதே சேம் குவாலிட்டி இருக்கிறதுனால இந்தியா ஃபுல்லாக எங்கேனாலும் தனிஷ்கில் you can buy back, exchange பண்ணிக்கலாம். அதே மாதிரி அஹ், இந்த இது எல்லாமே ஒரு மாதிரி curated hand hand pick jewellery மாதிரி இன்றைக்கி எக்ஸ்க்ளூசிவ் ஜுவல்லரி மட்டும் இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு மூணு நாள் சனி, ஞாயிறு, திங்கட்கிழமை ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் வந்து you should participate.
Hello, என் பேர் சங்கீதா பீட்டர். நான் ஒரு ஜுவல்லரி கியூரேட்டர். நான் அஹ், கடந்த பத்து வருஷமாக நான் வந்து ஜுவல்லரி கியூரேஷன் பண்ணிட்டு ஷோஸ் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஜுவல்லரிக்கு. இன்றைக்கி என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா, எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி டைமண்ட்ஸ், எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பை பேக். நம்ம டோட்டல் காஸ்ட்லேருந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அது வேறு எங்கேயுமே கிடைக்காது. அதுவும் இல்லாமல் இங்கே இன்றைக்கி வந்து ஆன்டிக் டிசைன்ஸ் இருக்குது, க்ளோஸ் கட் டைமண்ட்ஸ் இருக்குது, ஓப்பன் செட்டிங்கில் இருக்குங்க, எல்லாமே ஆரம்ல இருக்குது. ஜிமிக்கியில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி வெரைட்டிஸ் வேணும்னாலும் க்ளோஸ் செட்டிங் ஜிம்கீஸ் இருக்குது. என்ன ப்ரைஸ் பாயிண்டில் நீங்கள் பார்த்தாலும் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ப்ரைடல் செட்ஸும் எல்லாமே இருக்குது. அதனால எல்லாமே ஒரே பக்கமாக டிஸ்பிளே ஆகிருக்கு. டிசைன்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால எ- எல்லாரும் இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து இதை இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை இது வந்து இன்னைக்கு இந்த ஷோ வந்து இன்னைக்கு, நாளைக்கு, நாளைக்கு டோட்டலாக த்ரீ டேஸ் ஐடிசி ஹோட்டலில் இருக்குங்க.
Tell them it's for three days.
இந்த ரேட்டில் வந்து நம்ம டாட்டாவோட தனிஷ்க் வந்து இந்த ப்ரைஸில் வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஸ்டோர்ஸில் இல்லாத மாதிரி எல்லாமே புது ஸ்டாக் இங்கே வச்சுருக்கோம்.
அதில் வந்து கம்ப்ளீட் ட்ரூ ஜோன் சொல்லக்கூடிய கம்ப்ளீட் செட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு டைமண்ட் செட்டு நீங்கள் வந்து கஸ்டமர் வந்து இங்கே வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பிடிக்கும். ஸோ அது மாதிரியான ஒரு கம்ப்ளீட் தெரியும். ஸோ இந்த நம்மளோட கோயம்புத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு மேலே வந்து இங்கே வந்து நம்ம வாடிக்கையாளர்களுடைய
Okay sir.